ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், நான் இன்னைக்கு வந்து பாபாவுடைய ஒரு அற்புதமான ஸ்லோகத்தை பத்தி தான் சொல்ல போறேன் சாய்ராம். அந்த ஸ்லோகத்தை சொல்றதுக்கு முன்னாடி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தோடைய மகிமைகள் என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன் சாய்ராம். பாபாவோட அறிவுரை என்ன, அதை பத்தின பாபாவோட அபிப்பிராயம் என்ன. விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்க எல்லா பக்தர்களுக்கும் தெரிந்திருக்கும். அவங்க அவங்களுடைய வீட்டுல விஷ்ணு சஹஸ்ரநாமத்தோடைய ஸ்லோகங்களை ஒலிக்க விட்டு கூட கேட்டிருப்பீங்க, அதை பாட்டாகவும் கேட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. விஷ்ணுவுடைய ஆயிரம் நாமங்கள், விஷ்ணுவுடைய ஆயிரம் பெயர்கள், அதையும் படிக்கிற வழக்கம் எல்லா பக்தர்கள் வீட்லயும் இருக்கலாம். இப்போ விஷ்ணுவுடைய ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா சுக்லாம்பர்தம் சசிவர்ணம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். இப்போ விஷ்ணுடைய ஆயிரம் நாமங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓம் விஸ்வஸ்மை நமஹா, ஓம் விஷ்ணுவே நமஹா அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். இது விஷ்ணுடைய ஆயிரம் பெயர்கள். இப்போ ஒரு டைம் என்ன ஆச்சு அப்படின்னா, ஈஸ்வரன் கிட்ட பார்வதி தேவி ஒரு கோரிக்கை வைத்தார்களாம் சாய்ராம். ஈஸ்வரனே, எங்களுக்கு இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படிக்க முடியாத பட்சத்துல இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நீங்க கொஞ்சம் சுருக்கி எங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்தார்களாம். அப்போ பார்வதி தேவியோட கோரிக்கையை ஈஸ்வரன் வந்து ஏத்துக்கிட்டு இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படிக்க முடியாத பக்தர்களுக்காக ஒரு அற்புதமான மூணு வரிகளை அவர் கொடுத்திருக்கார் சாய்ராம் ஈஸ்வரன். அப் ஈஸ்வரன் கொடுத்த வரிகள் என்ன அப்படின்னா, ஸ்ரீ ராம ராம ராமேட்டி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே அப்படின்னு இந்த மூணு வரிகள் இருக்கும் சாய்ராம். நீங்க அந்த ஸ்லோகத்தை ஒலிக்க விடும் போதே நீங்க அதுல கேட்டிருப்பீங்க அந்த பாடல் வரிகள்ல இது இந்த லைன் வரும்போது குறிப்பிட்டு இந்த லைனை மூணு வாட்டி சொல்லுவாங்க. இதே வார்த்தைகளை மூணு வாட்டி உச்சரிப்பாங்க. அப்போ அது கீழே சொல்லுவாங்க ஈஸ்வரன் உவாச்ச அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னால் ஈஸ்வரன் கொடுத்த வரிகள், ஈஸ்வரனோட வாயால அழகான ஒரு கிஃப்டை வந்து நம்மளுக்கு எல்லாம் கொடுத்திருக்கார் ஈஸ்வரன். அப்போ இதை படிக்க முடியாதவங்க இதை வந்து ஒரு நூத்தி எட்டு வாட்டியோ இல்ல ஒரு மூணு வாட்டியோ இல்ல ஒரு பத்து வாட்டி சொன்னாலே அந்த ஆயிரம் நாமங்கள் படிக்கிறதுக்கான பலன் கிடைக்குமா. இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இப்போ பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல ஷாமான்ற ஒரு பக்தர் இருக்கார் சாய்ராம். அந்த பக்தர்கிட்ட அந்த பக்தருக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு பாபாக்கு முன்னாடியே தெரிந்து தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே பாபா வந்து ஷாமாவை கூப்பிட்டு சொன்னாராம், ஷாமா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை படி அப்படின்னு சொன்னாராம். அப்போ ஷாமா சொன்னாராம், பாபா அதெல்லாம் சமஸ்கிருதத்துல இருக்கு, எனக்கு அது வாயிலேயே வராது, என்னால எப்படி படிக்க முடியும்னு கேட்டாராம். அப்போ பாபா சொன்னாராம், அதெல்லாம் படிக்கலாம், நீ படிக்க படிக்க பழகிடும், நீ படி அப்படின்னு சொன்னாராம்.
அப்போ அப்போ ஷாமாவும் அப்படி படிக்க ஆரம்பிச்சாராம். படிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பெரிய ஒரு துயரம் வரும்போது இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் அவரை காப்பாத்துச்சாம். அதுக்காக தான் பாபா முன்னாடியே அவர் வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல விஷ்ணு சஹஸ்ரநாமத்துடைய மகிமைகளை அப்பவே புரிய வச்சிருக்கார். அப்போ ஷாமா கிட்ட சொன்னாராம், ஷாமா உன் வாழ்க்கை முழுக்க இந்த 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 நாமங்கள்ல இருந்து ஒரு நாமத்தையாவது டெய்லியும் படி அப்படின்னு சொல்லியிருக்காராம் சாய்ராம். இப்போ நீங்க சாய் பக்தர்கள் எல்லாம் மயிலாப்பூர் பாபா கோயிலுக்கு போறது வழக்கமா இருக்கும். அங்கேயும் நீங்க பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த ஒரு ஒரு வரைபடத்துல அழகா பாபாவோட ரூபத்தை வந்து சிலையா செதுக்கி வச்சிருப்பாங்க. பாபாவோட கையில விஷ்ணு சஹஸ்ரநாமம் புக்கு படிக்கிற மாதிரி. அது பாபா இருக்கும் போதே பாபா அதை டெய்லியும் பாபாவும் படிப்பாராம். அப்போ பாபா சொன்னது ஷாமாக்கு இந்த அறிவுரை. அப்புறம் பாபாவே தன்னுடைய ஆஹ் வாழ்க்கையில நடந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு லீலையை சொல்லியிருக்காராம் சாய்ராம். அது என்ன அப்படின்னால், பாபாவுக்கு ஒரு ஒரு நெஞ்சுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு பதட்டம் இருந்ததா சாய்ராம். அதாவது திடீர்னு ஹார்ட் பீட்ஸ் எல்லாம் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சுதான். பாபாவுடைய உயிரே வந்து பிரிய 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 போகிற நிலைமையில பாபா இருந்தாராம். அப்போ விஷ்ணு சஹஸ்ரநாம புக் புத்தகத்தை எடுத்து அவர் நெஞ்சோட அணைச்சு வச்சுக்கிட்டாரா சாய்ராம். அப்படி வைக்கும் போது கொஞ்ச நேரம் கழிச்சு பாபாவோட இதயம் வந்து சீராக துடிக்க ஆரம்பித்ததாம். அப்போ பாபாவுக்கு அந்த விஷ்ணுவே இறங்கி வந்து பாபாவை காப்பாத்துனதா பாபா அங்க இருக்கிற பக்தர்கள் கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காராம். அப்போ பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்லயே பாபாக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் இப்படி ஒரு லீலையை கொடுத்திருக்கான் சாய்ராம். இது பாபா வாயிலிருந்தே வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல பாபா சொன்ன ஒரு அற்புதமான லீலை இது, பாபாக்கு நடந்த ஒரு லீலை. இதேதான் நான் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயத்தை கொடுக்க போறேன் சாய்ராம். அது என்ன அப்படின்னா சாயி சஹஸ்ரநாமம். சாயி சஹஸ்ரநாமம் வந்து பல பேருக்கு தெரிந்திருக்கும், சில பக்தர்களுக்கு தெரிந்திருக்காது. பாபாவோட ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் சாய்ராம், சாயி சஹஸ்ரநாமாவளி. பாபாவுக்கும் ஆயிரம் நாமங்கள் இருக்கு சாய்ராம், ஆயிரம் பெயர்கள் இருக்கு. இதே மாதிரி தான் சாய் பக்தர்கள் பல பேர் இது படிச்சுட்டு இருப்பீங்க, பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். படிக்க முடியாதவங்க இதை தயவு செய்து நீங்க கேட்கவும் செய்யலாம் சாய்ராம். கூகுளில் போயிட்டு சாய் சஹஸ்ர நாமாவளி அப்படின்னு போட்டீங்கன்னா பாபாவுடைய ஆயிரம் நாமங்கள் பிடிஎஃப் வரும். அதை வந்து நீங்க ஒரு ஒரு டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்க படிக்கலாம் சாய்ராம். அதுக்கப்புறம் இந்த ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி ஐயா அவர் வந்து பாபாவுக்கு பாபாவுக்கு இந்த சஹஸ்ர நாமாவளி இந்த புத்தகம் இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இதை படிக்க முடியாத பல சாய் பக்தர்களுக்காக ஒரு பொக்கிஷமாக ஒரு நாலு வரிகளை அற்புதமா எழுதியிருக்கா சாய்ராம். இந்த நாலு வரிகளை வந்து நீங்க எல்லோரும் எழுதி வச்சுக்கிட்டு நீங்க இந்த நாலு வரிகளை அதை சொல்ல முடியாதவங்க, அந்த ஆயிரம் நாமங்கள் பாபாவோட ஆயிரம் நாமங்கள் படிக்க முடியாதவங்க, இந்த நாலு நாமங்களை உங்களோட கோரிக்கை எதுவா இருந்தாலும் வச்சுக்கிட்டு நீங்க உங்களோட கடன் பிரச்சனை இருந்தாலும், குழந்தை பாக்கியம், கல்யாணம், திருமணம், என்ன வேணா இருக்கட்டும் சாய்ராம், ஒரு பதினெட்டு நாள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த நாமங்களை நீங்க ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு தடவை கூட சொல்லலாம், மூணு தடவை சொல்லலாம். உங்க விருப்பப்படி உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ நீங்க சொல்லுங்க சாய்ராம். ஓ, அவ்வளோ ஒரு அற்புதமான நாமங்கள் இது, நாமம் இது. ஆயிரம் நாமங்கள் சொல்ல முடியாதவங்க தயவு செய்து இதை சொல்லுங்க சாய்ராம். அது என்ன அப்படின்னால், சாயி சாயி தி சாயி தி ஸ்மர்த்தவ்யம் நாம சஜ்ஜ நைஹி சஹஸ்ரநாம தத்துல்யம் சாயி நாம வரப்பிரதாம். இவ்வளவுதான் சாய்ராம். ரொம்ப ஈஸியான இந்த நாலு வரிகள் நரசிம்ம சுவாமி ஐயா வந்து நம்மளுக்கு எல்லாம் அற்புதமாக கொடுத்துட்டு போயிருக்காரு சாய்ராம். இதெல்லாம் நான் உங்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இந்த நாமத்தை நான் போடுறேன் சாய்ராம். இதை கண்டிப்பா அனைத்து சாய் பக்தர்களும் பாபாவுடைய இதை சொல்லி உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு நான் பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன் சாய்ராம். உங்க ஆதரவும் அன்பும் எப்போதும் எங்க உதி சேனலுக்கு இருக்கணும்னு நான் தாழ்மையுடன் உங்ககிட்ட எல்லாரும் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். நன்றி சாய்ராம். ஜெய் சாய்ராம்.